உங்களோட இன்னொரு பாத்வே பற்றி நாங்கள் இப்போ சமீபத்தில் கேள்விப்பட்டோம். ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி. அங்கே போய் எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க? எப்போல்லாம் அங்கே போய் விசிட் பண்ணுவீங்க மேம் நீங்கள்?
இல்லை, அது அவ்வளோ பசுமையாக இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குதுன்னா நீங்கள் என்னோட ஹஸ்பண்டுக்கு தான் கிரெடிட், அவருக்கு தான் போகும். ஏன்னா அவரோட ஹார்ட் ஒர்க், அவர் வந்து அவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாரு, போயிட்டு போயிட்டு வந்துட்டுருப்பாரு, அதை அழகாக பார்ப்பாரு, அதுக்கு தேவையான எல்லா விஷயங்கள் பண்ணுறது அவர் தான்.
Okay.
So the total credit goes to him only.
Okay.
எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் The place and அந்த Village அட்மாஸ்ஃபியர் அண்ட் ஆல் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
Okay.
என் குழந்தைங்களுக்கு பிடிக்கும், சாருக்கு அதை விட ரொம்ப பிடிக்கும், அவருக்கு அங்கேயே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த ஃபாஸ்ட் லைஃப், இந்த க்ரௌடு, இந்த நாய்ஸு, இதிலிருந்து நம்ம விலகி கொஞ்சம் தூரமாக போய் இருக்கிறதுக்கு தான் அந்த இடத்த ரெடி பண்ணியிருந்தோம்.